வணக்கம். இயக்குனர் thiruselvam. கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன்னு கூட ஒருத்தர் போட்டிருக்காரு.
இயக்குனர் கொஞ்சம் லேட்டா வந்துட்டு
லேட்டாக வச்சிருக்கீங்க, பிடிச்ச சீன் டைமுக்கு வர மாட்டீங்களான்னு. கொஞ்சம் சின்ன டெக்னிக்கல் எரர், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
லேட்டா வந்துட்டு டைமுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
உடனே வேற எது மாதிரி முடிவு எடுத்துறாதீங்க. லேட்டாக வந்ததுக்கு மன்னிக்கவும். உங்களோட இன்னைக்கு ஒரு உரையாடல் நடத்தணுன்ற எண்ணத்துல தான் நான் வந்திருக்கேன். பொதுவாக வந்து டெலிவிஷன் சீரியல் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்தவங்க இல்லை நாங்கள். முழுமையான ஒரு சினிமா, ஒரு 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 இலக்கிய நயமுள்ள சினிமா எடுக்கணும்னு தான் வந்தோம்.
அப்படிங்கிற நோக்கத்துல வந்தவங்க முழுமையான ஒரு சினிமா,
பட் டெலிவிஷன்ல என்ன கொடுக்க முடியுன்ற ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவுக்கு உட்பட்டு தான் நம்ம அதை பண்ண முடியும்.
டெலிவிஷன்ல என்ன கொடுக்க முடியும்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியா பண்ண முடியும்.
அதோடைய வர்த்தகத்துக்கு உட்பட்டு தான் பண்ண முடியும். அதனால தான் நான் வந்து டெலிவிஷன்ல எவ்வளவு தூரம் இதை கொடுக்க முடியுமோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதோடைய வர்த்தகத்துக்கு அதனாலதான் நான் வந்து டெலிவிஷன்ல எவ்வளவு தூரம் அதை கொடுக்க முடியும் அதை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கொடுங்க. அந்த மாதிரி ஒரு ஏரியால ஒரு டெலிவிஷன்ல நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து இது ஒவ்வொருத்தருடைய பார்வையிலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை தோணல் இருக்கலாம். அதே மாதிரி எல்லா பிடித்த கதாபாத்திரங்கள் அப்படின்னு ஒரு அபிமானம் இருக்கலாம். அதை அடிப்படையாக வச்சு நம்ம பண்ண முடியாது. நிறைய எனக்கு இதெல்லாம் புதிய எல்லா விஷயங்களுமே நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணுறீங்க. அது சில இது கமெண்ட் இல்லை, பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கேட்குறீங்க, அது பண்ண முடியாது. டெலிவிஷன் சீரியலை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ராக்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு போகிறதுனால மட்டும்தான் இன்றைக்கி டிஆர்பியில் அது முக்கியமான இடத்துல இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் மற்றவர்களுக்கு தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை, பார்வையாளர்களுக்கு இதெல்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் நாம கடமை, நம்ம அதை சொல்கிறோம். இப்போ இன்னைக்கு நான் சொல்ல நினைக்கிறது ஒரு கதை பற்றி சொல்ல நினைக்கிறேன். அதாவது நாம இதெல்லாம் டெலிவிஷன் இதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு நான் ஒரு கதை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் படித்த புத்தகங்களில் மிக முக்கியமான புத்தகமாக நான் கருதுறது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அறம். அது ஒரு முக்கியமான புத்தகம். ஏன்னா அறம் வந்து உண்மை மானுடர்களை பற்றிய ஒரு கதை தொகுப்பு, ஜெயமோகன் எழுதியது. அதுல நிறைய கதைகள் இருக்கு. பெருவெளி இருக்கு, அறம் இருக்கு, யானை டாக்டர் இருக்கு. இப்படி நிறைய கதைகள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப இன்னைக்கு யானை டாக்டர் பத்தி உங்களுக்கு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா யானை டாக்டர் அப்படின்னு உண்மையிலேயே வாழ்ந்தவர். எங்க என்ன டாப் ஸ்லிப் இருக்கு இல்லையா, அங்க ஒரு மிருக வைத்தியரா வாழ்க்கையை தொடங்கிய கிருஷ்ணமூர்த்தி, டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி தான் யானைக்காக தன் வாழ்க்கையே அர்ப்பணித்ததுனால அவருக்கு பேர் யானை டாக்டர். அப்படிப்பட்ட யானை டாக்டரை பத்தி அவர் எழுதும் போது ஜெயமோகன் அவர் ஒரு தன்னை ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசரா கருதி அந்த உண்மை கதையை ஒரு ஒரு நெரேட்டிவா அதை நமக்கு அழகா தர்றாரு. அதுல ஒரு வன அதிகாரியின் பார்வையிலிருந்து அந்த கதை விரிகிறது. ஒரு முறை யானை டாக்டரை அவரை பார்க்கும் பொழுது அவர் வந்து திடீரென ஒரு யானை கூட்டங்கள்லாம் வந்து திடீர்னு வந்து சேருது. காட்டுக்குள்ள அவர் கூட போயிட்டு இருக்காரு. திடீரென யானை கூட்டம் மறுத்து அவர் இறங்கி சென்று அந்த யானைகளை கூட்டத்துக்கு நடுவுல போயிடுறாரு. என்னங்க கூட்டத்துக்கு நடுவுல போய் அந்த யானைகளுக்கு என்ன பண்ண போறாருன்னு இவர் பதை பதைத்து நிற்கிறாரு இந்த வன அதிகாரி. ஆனால் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்றாரு, அந்த யானைகளுக்கு அதுல ஒரு முக்கியமான யானைக்கு அடிபட்டிருக்கு. இந்த நம்ம அந்த குடிச்சிட்டு பீர் பாட்டெல்லாம் உடைக்கிறாங்க இல்லையா வனப்பகுதிகளில், அது இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. அது எந்த ஒரு கட்டுப்பாடும் யாரால விதிக்க முடியலையா என்னன்னு தெரியல. அது நிறைய நடக்குது. பொழுது பாத்தீங்கன்னா அங்க ஒரு அந்த வன அதிகாரி எழும்போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஏதோ அசைவு தெரியுது. நல்லா பார்த்தா ஏதோ கருப்பு கருப்பா லைட்டா தெரியுது, ஒன்றும் புரியல. ஏன்னா நல்ல இருட்டு இல்லையா, அதுவும் வனப்பகுதியில இருட்டு அப்படி. உடனே யானை டாக்டர் அவங்க தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறார். யாரு அந்த யானை கூட்டம்? எதுக்கு சார்? நன்றி சொல்ல வந்திருக்காங்க. எத்தனை கிலோமீட்டர்ல நீங்க கட்டு போட்டீங்க, இங்க வந்து நன்றி சொல்றாங்களேன்னு கேட்கும்போது, அவைதான் யானைகள், அவைதான் மிருகங்கள், அவர்கள் எல்லாருமே வந்து ஒரு கடவுளுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு தான் அந்த உணர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு நடுவில் போய் அந்த யானைகளை பேசி அவர் அனுப்பி வைக்கிறார். இப்படி இந்த யானை டாக்டர் அப்படிங்கிற ஒரு கதை இருக்கு இல்லையா, அந்த கதைனா உண்மையான ஒரு மனிதருடைய கதை அது. அந்த படிக்கும் பொழுதுதான் மானுடம் என்பது என்னன்னா பெரிய தொழிலதிபர்களோ, பெரிய அன்பு காட்டுவோர், பெரிய வியாபாரம் செய்யறவங்களோ, அல்லது பெரிய நடிகர்களோ, பெரிய கிரிக்கெட் பிளேயரோ, இப்படியெல்லாம் கிடையாது. இப்படியெல்லாம் இவர்களை தாண்டி அவர்கள் மனிதர்கள் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம்தான் அது நம்ம சொல்றோம். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு கதையை நீங்க படிக்கணும். அந்த அறம் என்ற புத்தகத்துல நீங்க படிக்கலாம். அந்த புத்தகம் வாங்கினாலும் அதுல இருக்கிற அனைத்து கதைகளுமே சிறப்பா இருக்கும். அதுல முக்கியமா அந்த கதைகள் எல்லாம் நான் சொல்றேன். சோற்று கணக்கு, ஆணை டாக்டர், பெருவழி, அறம், இவைகளெல்லாம் அதுல ஒரு முக்கியமான கதைகளாக எனக்கு தோன்றியவைகள். அதை உங்கள்கிட்ட சொல்றேன். இப்ப நீங்க தொடர்ந்து நிறைய சொல்லிக்கிட்டே வர்றீங்க. அதாவது ஒவ்வொரு கேரக்டரை பத்தி சொல்றீங்க. தர்ஷன் பார்கவி பேர் அழகா இருக்கு, ஆனா அந்த கதாபாத்திரம் இல்லாம அவங்க போல்டா இண்டிபெண்ட் பாசிட்டிவா ஸ்டோரி லைன் அவங்களுக்காக பண்ணுங்க அப்படின்றீங்க. ஒரு இன்சிடென்ட் நடந்துதான் அதை போல்டா எடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த பார்கவிங்கிற பெண் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு நின்று போராடி வந்து திருமணம் பண்றா, அதுல ஒரு நெருடல் ஏற்படுது அப்படின்னு தான் காமிச்சிருக்க முடியும். இதற்கு பிறகு அவர்கள் அப்படியே தோற்று விடுவார்கள் என்று நம்ம காட்ட போறதில்ல. இப்படி வரப்போற கதைகள்ல அதை பெருசா நம்ம அதை பெரிய வெற்றியாக, பெண்களுக்கான வெற்றியா நிச்சயமா காட்டுவோம். உங்களுடைய உணர்வுகள் புரியுது. இங்க நீங்க கேட்டிருக்கீங்க சார், உங்க கதையை விட்டு கொஞ்சம் எங்க மனசுல இருக்கிற கமெண்ட்ஸுகளுக்கும் அப்புறம் உங்க கதையை கமெண்ட்ஸை நீங்க கேளுங்கன்றீங்க. கமெண்ட்ஸ் வந்து ஒரே ஒரே ஒரு எல்லாருக்கும் பிடித்த கதை என்று எதுவும் இருக்காது, நான் ஒத்துக்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்சது கடவுளே இல்லை. உலகத்துல எல்லா மக்களுக்கும் பிடிச்ச ஒரு கடவுள் சொல்ல முடியாது. ஏனென்றால் பெரும் கூட்டங்கள் பெருமதங்கள்லாம் ஆளுக்கு ஒரு கடவுள் சொல்றாங்க. நாம சாதாரண மனுஷன், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணுவது அல்ல விஷயம். பெரும்பான்மையான மக்களை போய் சேருவதுதான் நமக்கு வெற்றியா கருதப்படும். நீங்க சொல்ற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை படிக்கும்போது நீங்க மட்டும் எங்களுக்கு கமெண்ட் அனுப்பலை, விதவிதமா அனுப்புறீங்க, புரியுது. முதல்ல எனக்கு பெரிய ஆரம்ப கட்டத்துல இது மாதிரி எல்லாம் என் லைஃப்ல நான் பார்த்ததுல ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது இந்த மாதிரி பேச. சரி, எங்கிருந்தோ கல்லறிகிறார்கள் அப்படிங்கும்போது நான் கல்லையும் கோச்சிக்க முடியாது, எரிபவர்களும் கல்லும் ஒரே சமநிலையில் இருக்கிறார்கள் என்றுதான் நம்ம கருதணும் அப்படின்னு ஒரு மன பக்குவம் எனக்கு இருக்கு. அதனால பரவாயில்ல. பட் கதை எப்படி கொண்டு போறீங்க? மெகா சீரியலை பொறுத்த வரைக்கும் சற்று புரிந்து கொள்ளுங்கள். சினிமா என்பது ஒரு 60-70 சீன் தான் இருக்கும். அதுக்கு ஒரு இன்டர்வல் பிளாக் இருக்கும். இன்டர்வல் பிளாக் கூட நம்ம ஊர்ல உள்ள விஷயம்தான். வெளிநாடுகள்ல இன்டர்வல் பிளாக் எல்லாம் ஒன்றும் கிடையாது. 1.5 மணி நேரத்துல அந்த படம் ஆரம்பிச்சு முடிஞ்சிடும். அதுக்குள் அந்த கதை சொல்லப்பட்டு விடும். மெகா சீரியல் அப்படிங்கிறதே வந்து குறைந்தபட்சம் ஒரு கதை சொல்லும்போது 200-300 எபிசோடுகளை சொல்ல வேண்டிய கதைகளை நாம் நிறைய தான் பண்ணுவோம். வர்த்தக ரீதியாக அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அப்படி சொல்லும்போது அந்த ட்ராக் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் அப்படிங்கிறது வித்தியாசம். இப்போ எங்களுக்கு அந்த டிஆர்பி பெரும்பாலும் குறைந்திருந்தால் நாங்கள் செய்யக்கூடிய ட்ராக் வந்து சரியா இல்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை சொல்லியிருக்கலாம். டிஆர்பியும் சரியாக இருக்கிறது. பெரும்பான்மையாக நான் நேரில் சந்திக்கும் மக்களும் அது நல்லா இருக்கு, ஒரு சிறு சிறு குறைகள் சொன்னாலும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. பட் முழுக்க முழுக்க ப்ரொமோ பார்த்துட்டு அதையே ஒரு கதையில கன்சீவ் பண்ணி சொல்றவங்களும் இருக்காங்க. யாரையும் நாம் வெறுப்பதற்கு இல்லை. யாரையும் வந்து இதுல இருந்து எப்படின்னா எல்லா கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம், எல்லாமே பண்றோம். அவங்களா கெஸ் பண்றாங்க இந்த கேரக்டர் வந்து இப்ப பாருங்க இவர் வந்து காப்பாற்றுவார், அப்படி எதுவுமே கிடையாது. அந்த கதைக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நம்ம பண்றோம். அதுல எல்லா நேரமும் சிறப்பா இருக்கான்னு நான் சொல்லலை, சிறப்பா இருக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்லலை. நாம அந்த கதைக்கு அந்த நேரத்துல தேவையானதை செய்யறோம். இதுதான் யதார்த்தம். எல்லா கதைகளுமே இனி அடுத்தடுத்து வரும். ஈஸ்வரி எப்போ வருவாங்கன்னு கேட்குறாங்க. அது நிச்சயமாக ஒரு முக்கியமான தளத்தில் அது வரும். ஏன் இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை அப்படின்னு கேட்கும் பொழுது அதே தான் நான் சொல்லிட்டேன். ஆனா சார், கோலங்கள் தொழிலில் பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை காணால் ethirneechal குடும்பத்தில் மட்டும்தான் பிரச்சனை, எப்போதான் தொழிலில் முன்னேறுவார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருவருடைய முன்னேற்றம் என்பது கதை இல்லை, முன்னேறும் விதம்தான் கதை அப்படின்னு நினைக்கணும். முன்னேறிட்டா அதுக்கு பேர் கதை இல்லை, முன்னேறுக்கிற வழிதான் கதையா இருக்கும். முன்னேறிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் முன்னேறிட்டாங்கன்ற முடிஞ்சிடும். அப்படிதான் நம்ம கதையை சொல்ல வேண்டியிருக்கு. அந்த சேலஞ்சிங்கை எடுத்துக்கிட்டு போக வேண்டியிருக்கு. அது மாதிரி மிக கடுமையாலாம் அவங்க இது பண்றாங்க. நாங்கெல்லாம் வந்து மிக ஒரே ஒரு விஷயம்தான் சொல்றோம், நமக்கு வந்து இதை சரியாக செய்கிறோம் அப்படிங்கிறதுனாலதான் பெரும்பான்மையான மக்கள் வந்து நமக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பாராட்டுறோம், அதற்கு உண்மையாக இருக்கிறோம், அதற்கு உண்மையாக செயல்படுறோம். நாம் யாரிடத்திலும் சென்று எந்த ஒரு தனி மனிதனையும் ஏமாற்றுவது, எந்த ஒரு தனி மனிதனையும் கஷ்டப்படுத்துறது, எந்த ஒரு மக்களையும் கொள்ளையடிக்கிறது, கொள்ளையடிக்கிறவன், ஏமாத்துறவன், குரோதங்களோடு தெரிகிறவன், இவங்களையெல்லாம் மன்னிக்க முடிகிற உங்களுக்கு எங்களை போன்ற கதைகளில் சிறு குறைபாடுகள் இருந்தால் எங்களையும் மன்னிக்கலாமே நீங்க.
ஏன்னா எங்க இருந்து கல்லறிவீர்கள் என்று தெரியாவிட்டாலும் எரிகிறவருக்கும் நம்ம ஒரு கருணையோட பேசுவோம், வேற ஒண்ணும் இல்லை. வேற நீங்க வேற என்னென்ன நினைக்கிறீங்களோ நீங்க சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த இதுலயும் இது பண்றோம். நன்றி. ethirneechal வெற்றி பெற வாழ்த்துக்கள். தூற்றுவோர் தூற்றட்டும். எனக்கு பார்கவி கதாபாத்திரம் ரொம்ப பிடிக்கும். அவங்க அவ்வளோ யதார்த்தமா இருக்கு.